ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்லி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து ஊற வைக்காமல் இதை வறுத்து செய்கிறதுனால ரொம்ப வந்து இது ஹெல்த்தியாக இருக்கும். ஊற வச்சு செய்கிறத விட இப்படி செஞ்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தின்றாங்க. இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, அதுக்கப்புறம் கால்சியம், இரும்பு சத்துலாம் அதிகமாக இருக்கனால நம்ம இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் செய்கிறேன். இது வந்து கொஞ்சம் தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு இந்த பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பார்லியை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நான் இப்போ எனக்கு மட்டும் செய்கிறனால மூணு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்க்காம நான் வந்து டைரெக்டாக வந்து சுடு தண்ணியில் சேர்த்துட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டியாயிடுச்சு. அதுக்கப்புறம் விஸ்கு வச்சு நல்லா கட்டியெல்லாம் கிளறி விட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கரைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துட்டேன். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து இது வந்து சேர்த்துக்க வேணாம். தேங்காய் சேர்க்காம அப்படியே கஞ்சியாக காய்ச்சி நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்து குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் இதை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குடிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களும் இதை அடிக்கடி சாப்பிட்லாம். நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக நல்லா கம கமன்னு வாசமான பார்லி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பிடுங்கங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இந்த நீர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை அடிக்கடி சாப்பிட சொல்கிறாங்க. சூப்பரான ஹெல்த்தியான பார்லி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டு வந்து சர்க்கரை சேர்க்காமையே சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.